வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Aathavu channelல வந்து ஒரு ஸ்வீட்டான சமையல் vlog பார்க்கலாம், ஓகேவா? அதாவது ஒரு பிரெட் அல்வா. அதுக்கு இந்த மாதிரி ப்ரெட்டை வாங்கிக்கோங்க. அங்கே வந்து கடையிலேயே கட் பண்ணி கொடுப்பாங்க. சில பேருக்கு வந்து எண்ணெய் ஒத்துக்காது பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் யாருக்குமே எண்ணெய் ஒத்துக்காது. அதனால் நாங்கள் இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி முன்னாடி பின்னாடி போட்டு நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். உங்களுக்கும் பார்த்துக்கோங்க, எண்ணெய் ஒத்துக்கிட்டுன்னா அதை எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி பரட்டி எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ப்ரெட்டை ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி அதில் சீனி ஒரு ஒரு கப் போட்டு, அதாவது உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு அந்த ரெண்டு கப் தண்ணி லைட்டாக கொஞ்சம் வற்றி வரவும் அதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டு, உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலைன்னா வேண்டாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு அடுப்பில் ஒரு பாக்கெட் பால், அதாவது பசும்பாலாக இருந்தாலும் சரி பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை நல்லா சுண்டை தண்ணி ஊற்றாமல் சுண்டை காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சம் நெய், முந்திரி பருப்பு இதை நல்லா செவக்க நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சீனி பாகு நல்லா வரவும் அதில் இந்த நம்ம வச்சுருந்தோம்ல ப்ரெட்டு சுட்டு வச்சுருந்தோம்ல அதை போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்க. அது கொஞ்சம் ஊறவுமே நம்ம கிளற கிளற அது அப்படியே கொஞ்சம் உதிரியாக வரும். இந்த பார்த்திங்களா, அந்த சீனி பாகுக்கும் இந்த ப்ரெட்டுக்கும் அந்த பொன்னிறமாக நல்லா உதிர்ந்து நல்லா இப்போ கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்ச பால் அதை கொஞ்சம் ஃபுல்லாகவே ஊற்றிக்கோங்க. எவ்வளோ பால் இருந்தாலும் அதில் ஊற்றி நல்லா கிளறுங்க. கிளற கிளற அந்த பால் நல்லா வற்றி இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும். நீங்கள் கிளற கிளற அந்த கட்டிலாம் நல்லா உதிர்ந்து நல்லா ஒன்று போல் வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வறுத்து வச்ச முந்திரி பருப்பு நெய் அதை எடுத்து ஊற்றி நல்லா கிளறுங்க. நல்லா கிளற கிளற நல்லா பொன்னிறமாக பார்த்திங்களா, பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி பிரெட் அல்வா ரெடி ஆயாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கா பார்க்கவே. இந்த பிரெட் அல்வா செம சூப்பராக செம டேஸ்டியாக எங்களுக்கு வந்துருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியான ரெசிபி. ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு பாக்கெட் ப்ரெட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெய் பாக்கெட்டு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் சீனி கொஞ்சோண்டு, சும்மா வீட்டில் இருக்கிற ஒரு கப் சீனியாக இருந்தாலும் ஓகே தான். இதுக்கு வந்து அதிகமாக நம்ம செலவழித்து நிறைய வாங்கணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி பால் பாக்கெட் ஒன்று. அதனால் வீட்டில் இருக்க வச்சு ஓரளவு செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஸ்வீட்டான ரெசிபி, சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இனிப்பு விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி பேத் வீட்டில் பர்த்டே சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் வரும்போது செஞ்சு கொடுக்கும்போது ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.